இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் சின்ன பசங்களை வெளிய வரும்போது அல்வா வாங்குறான்னு தான் ஆசைப்பட்டேன் கடைக்கு பக்கத்துல போன இந்த புத்தி தாண்ட மாட்டேன் சொன்ன எதுக்கு இன்னைக்கு ராத்திரி அரை கிலோ அல்வா வாங்கிட்டு வந்துருவா இருக்கியா அது என்னமோ தெரியல உனக்கு எனக்கு என்னமோ இருக்கு போயில்ல நானா அண்ண

புதையன்னு சொல்லிட்டு பொசுக்குன்னு போயிடாதீங்க இன்னும் எதாவது உடையிட்டு போங்க மறுபடியும் கூட போறியா நடுத்தெருவுக்கு எடுத்துக்கானு விஷயம் பெருசு போனா தப்பு இல்ல பாருங்க நீ நல்லவன் உனக்கு சொல்லலாம் சொல்லுங்க சுத்து பாருங்க பாரு யாரு இல்ல சொல்லிடு உரை மேல பாரு அங்கேயே பாக்கணும் வரக்க பசங்க கூர மேல உட்கார்ந்து ஒட்டு கேட்டாலும் கேப்பானுங்க ம் அது வேற இருக்கா? நீ போ. எனக்கு கிடைச்சிடுச்சு. கிடைச்சிடுச்சு. இருக்கிற இடத்தை நான் இவனுக்கு சொல்லவே இல்லை

ஒன்னு ஒன்ன ஊரை விட்டு நாடு கடத்திடுவாரு நிலமும் அறுபதுமா சின்ன வீடு ஒண்ணு தனியா செட்டப் பண்ணி வச்சிருக்காரு நான் சொல்றேன் சொல்லிட்டேன் அதுக்கு மேல ஓ இஷ்டம் இது பிடி வெளிய வந்துட கொஞ்சம் நான் வரேன் வந்து யோசிக்கும்போது படி பார்க்கலாம் அச்சா அம்பட்டியா இத உங்கள்ட்ட சொல்லிட்டு வர சொன்னாரு ரொம்ப அவசரமா புரியா பேசுறீ என்ன நடப்போ தெரியுமா நான் ஏறி விட்டானே அந்த சின்ன பண்ண இன்னைக்கு ராத்திரி அவன் நெல்லுக்கிற கொள்ள போகுத நீ ஒண்ணு எங்களுக்கு சீவன அள்ளிட்டு போக போறானா என்னடா சொல்ற எங்க அப்பங்க இருந்து சேர்த்து வச்ச வட்டி நெல்ல மொத்தமா தட்டிட்டு போவாடா என்னங்க குதிரை அடிக்கிற பயம் ஏற்கனவே ஒன்பது பேரை வெட்டி இருக்கோம் எனக்கும் ஒரு நம்பர் போட்டுருப்பானோ இப்ப என்னடா செய்யறது ஆஹ் சொல்லுங்கப்பா இப்ப எவன் சொன்னாலும் கேட்கணும் போல இருக்குது நான் போய் பிடிச்சி டிஎஸ்பி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் டிஎஸ்பி என்ன பசரியா இருக்காரு அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல இல்ல அப்படி செஞ்சா நல்லா இருக்காது இப்படி செஞ்சாதான் நல்லா இருக்கும் எப்படி நீ இங்கேயே இரு நான் போய் டிஎஸ்பிய பாத்து சொல்லிட்டு வரேன் அது நல்லா இருக்காது வேற எதுதான் நல்லா இருக்கும்னு சொல்றேன் நான் சொல்றதா நல்லா இருக்கும் சொல்லு நான் போய் பாத்து சொல்லிட்டு வந்துறேன் போட்ட பாக்கு என்னங்க நீ என்ன பண்ற நகத்த கடிச்சிட்டு இருக்க நான் அதையா சொன்னேன் புளி கோட்ட சொரணத்து கிட்ட போய் நான் அங்க வரேன்னு சொல்லு அவ என்ன சொல்றாளோ அத வந்து சொல்லு ரொம்ப அவசரமா கேள்வி கேக்குற நேரமாடா இது போடா நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயிது காமன் விட்ட ஆக்கி வைத்த சோசை அற போடலாம் ரெடி கதவு போடுட்டா சொன்ன நான் வந்துட்டேன் இதுல அல்வா இதுல கோழி ரெடின்னு அவன் காதல அடின்னு விழுந்துருச்சு போடுற பொருத்தி எடுத்துட்டானே மகன் ரொம்ப நாள அடிக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல ஊருக்கு நான் கிடைச்சேன் எங்க எங்க குத்துறதுன்னே தெரியல கை ஆடுதா ஆடுதான்னே தெரியல கையாடுதா கையில் இருக்கிறது ஆடுதான் நான் யாருன்னு எனக்கே தெரியலப்பா எங்க போறேன்னு எனக்கு தெரியலையே கிடைக்கிறதுக்கு பதில் சொல்லு போகும்போது பாத்துருந்தேன் புரிஞ்சிருக்கு வரும்போது வழியில மடக்கி கேட்டா நான் என்னன்னு சொல்லுவேன் என்ன அது ஓமலா சோறு சோறு பொங்கிட்டு இருக்கும் போது பானக்குள்ளே குடிச்சுட்டேன் அட போயா அடிக்கணும்னு நினைக்கிறவ கைய கழுவிட்டு வெத்தலை பாக்கு போட்டு சிகரெட் பிடிச்சா அடிப்பா நினைச்சா அடிச்சா முடிஞ்சு போச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழி எதுப்பா அப்பா நீயும் போலீஸ் தானே அங்க சொல்றத உங்ககிட்டயே சொல்லலாமே போலீஸ் கொஞ்சம் இப்படி பாப்பா தப்பா நினைக்காதப்பா இந்த நிலம் அப்படி நடக்க முடியல அண்ணா இப்ப என்ன நம்ம ஊரு நல்ல ஊரு இப்பரம் பக்கத்து போச்சு அண்ணா பூசணிக்கு வாங்கிட்டு போறேன் கூப்றல நில்றா என்னைய மிரட்டுற சாம்பளைய தனியா வர வர மாட்டங்கறீங்களே என்ன தெரியல தெரியல மரியாதையா இருக்கிற பணத்தை எல்லாம் கொடுத்துடு. நீ என்ன கூடா வச்சிருக்க கேக்குறதுக்கு யாரு ஏநீ நானா அந்த அந்த மம்பட்டியான் анаர்ச்சியமா அடி வாங்கி சாகாத மரியாதையா இருக்கிற பணத்தை எல்லாம் எடு இத கொஞ்சம் புடி ஹே எவ்ளோ 25 பைசா இருக்கு இத வச்சிக்கிட்டு பாட்டு வேற கேக்குதா பாட்டு எங்க என்ன பணக்காரங்கள ஊகி பாருங்கனே நான் முதல்ல இது கூட சண்டை முடிச்சு சாங்கலாம் நிறைய பணத்தோட பேச்சு பார வழியா வாராரு அவரை எல்லாம் விட்டுட்டு எங்கள்கிட்ட வந்து உண்மையா அம்பட்டியான்னு சொல்லிட்டேன் அது தெரிஞ்சு நான் உங்ககிட்ட விளையாடுவேனா முதலாளி எந்த வழியா வருவாருன்னு சொன்ன இருளங்காட்டு பக்கமா மாத்த பேச்சு பாரு அது வழியா தான் வருவாரு அங்கே போய் பாரு நிச்சயம் வருவாரு நெசமா நிறைய கிடைக்கும்ன